ஹலோ, வணக்கங்க. 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து எங்க அம்மா மீன் கடைக்கு போயிட்டு வந்து மீன் வீடியோ வந்தாச்சு. உடனே பழம் தான். என்ன பழம்?
மோரிஸ்.
மோரிஸ் பழம். ஐ, அதுல ரெட்டை பழம் இருக்கு. 90s kids ரெட்டை வாழைப்பழம் கிடைச்சா உங்களுக்கு ரெட்டை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெட்டை வாழைப்பழத்தை போல ஒட்டி கொள்வோமா அப்படி ஒரு பாட்டும் உண்டு. அப்புறம் அப்படியே இது வந்து ஏத்தம்பழம். அப்புறம் கிழங்கு. கிழங்கு எவ்வளோமா?
10 ரூபா.
10 ரூபா. ஏத்தம்பழம்?
மொத்தம் 50 ரூபாப்பா.
ஏ அம்மா, நெத்தலியை பாருங்க. என்னது, எதுக்கு இது?
20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன் போதும்.
20 ரூபாய்க்கு நெத்தலி. ஐயோ கடவுளே.
கிழங்கு நெத்தலியும் போட்டு கூட்டு வைக்கணும்.
கிழங்கு நெத்தலியும் போட்டு கூட்டு வைக்க. இங்க பாருங்க, இவ்வளோ நெத்தலியும் கிட்ட காட்டுமா? இவ்வளோ நெத்தலியும் 20 ரூபா. கிழங்கு நெத்தலியை போட்டு கூட்டு வைக்கிறதுக்கு. சரியா? உங்க ஊர்ல எவ்வளோ நெத்தலி வந்து எவ்வளோ ரூபாய்க்கு கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து கருப்பு நெத்தலி வைத்தாருங்க, கரு நெத்தலி. இங்க பாருங்க, நல்லா இருக்கும் கறிக்கு. ஓகே, இவ்வளவுதான் ஸ்பெஷல். உங்க வீட்டுல எல்லாம் மீன் வாங்கியாச்சா? ஓகே, பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.